அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 29/10/2025, அக்டோபர் மாதம் 29ஆம் தேதி, விசுவாவசு வருடம் தமிழ் மாதம் ஐப்பசி 12ஆம் நாள், இன்று புதன்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் சொல்வன்மை, குறள் 646. வேட்பத்தாம் சொல்லி பிறர் சொற் பயன்கோடல் மாட்சியின் மாசற்றார்கோல். தெளிவுரை: பிறர் விரும்பும்படியாக தாம் சொல்லி பிறர் சொல்லும்போது அச்சொல்லின் பயனை ஆராய்ந்து கொள்ளுதல் குற்றமற்ற சிறப்புடையவரின் சிறப்பாகும். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: கடகத்தில் குரு விளிம்பில், சிம்மத்தில் கேது, கன்னியில் சுக்கிரன், துலாமில் சூரியன், விருச்சிகத்தில் புதன், அதோடு கூட விளிம்பு செவ்வாய், மகரத்தில் சந்திரன், கும்பத்தில் ராகு, சனி மீனத்தில் விளிம்பாகவும் வக்கரமாகவும். கிரக நிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று பயணங்கள் சென்று வருவீர்கள். சிலருக்கு நிம்மதிக்காக பயணங்களாக இருக்கும். இன்று ஞான மார்க்கமான தொடர்புகளும் கிடைக்கும் உங்களுக்கு. சிலர் உங்கள் சகோதரரோடு தொழில் நிமித்தமாக பயணம் செல்வீர்கள் என்று. சிலருக்கு சுற்றுலா செல்லும் வாய்ப்பு கிடைக்கும். ஆடம்பர பொருள் சேர்க்கை உண்டு என்று. தொழில் வளர்ச்சி, எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். கடின உழைப்பு மற்றும் சரியான வியூகத்துடன் தொழில் செய்து வரும் உங்கள் தொழிலில் லாபம் பெருகும் என்று. பெரியோர் நட்பு கிடைக்கும். அவர்களின் அறிவுரைகள் உங்கள் செயல்களுக்கு உறுதுணையாக இருக்கும். அசைய சொத்துக்கள் வந்து சேரும். சிலருக்கு பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கும். வீடு கட்டுவது குறித்த எண்ணங்கள் அலைமோதும் இன்று. வேலை செய்யும் இடங்களில் தொல்லைகள் ஏற்படும், கவனம் இருக்கட்டும். சுற்றத்தாரின் எதிர்ப்புகளும் உண்டாகும் காலம் இது. அக்கம் பக்கம் பார்த்து பழக வேண்டும் என்பதை விடவும் பழகுவதை தவிர்ப்பது நல்லது. கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் உருவாகும். குழந்தைகளுக்கு கல்வியில் புதிய வெற்றிகள் கிடைக்கும். ஏதாவது ஒரு வழக்கு தொடர்பான சிக்கலில் சிக்கிக்கொள்வது மாதிரியான கிரக கோச்சார நிலவரம். செய்கின்ற ஒவ்வொரு செயலிலும் கவனம் இருக்கட்டும். இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் வயிற்று உபாதைகள், வாதம் சார்ந்த சிக்கல்கள் ஏற்படும். நீர் தொடர்பான நோய்கள் தோன்றும். அஜீரண கோளாறுகள் உண்டாகும். கால்களில் காயங்கள் ஏற்படும், கவனம் இருக்கட்டும். வயதான உறவினர்களுக்கு உடல்நல சிக்கல் ஏற்படும். தூக்கமின்மையால் வரும் நோய்கள், நீர்க்கட்டிகள் உண்டாகும். இரத்தம் தொடர்பான பிணிகள் தோன்றி மறையும். இன்று நீங்கள் மின்மாற்றிகள் டவர், முருகன் கோயில், பற்றை, கிரவுண்ட், ஹார்ட்வேர், சமையல் கூடம், பாபா கோயில், அடிக்கடி விபத்து நடக்கும் இடங்கள், பட்டாசு தொழிற்சாலை மற்றும் பட்டாசு கடை, நெருப்புள்ள பகுதி, பள்ளத்தாக்கு, குப்பைமேடு, சுரங்கம் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று பாலமுருகன், வெங்கட், பாலசுப்பிரமணி, எழில்குமரன், வடிவேல், ஜெயபால், ஆறுமுகம், சண்முகம், சரவணமுத்து இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் பீட்ரூட், பாகற்காய், கோவைக்காய், கேரட், பீன்ஸ் இப்படியாக சேர்த்துக் கொள்வீர்கள். இன்று சிவப்பு மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.